அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவபெருமானுடைய அம்சத்தில் எல்லா ராசிகளும் இருந்தாலும் கூட குறிப்பிட்டு நாலு ராசி மட்டும் சிவன் மீது ரொம்பவே அதிகமான பற்று உடையவங்களாக இருப்பாங்களாம். ஆரம்பத்தில் சிவபெருமான் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடிய இவர்கள் காலப்போக்கில் சிவனே பரம்பொருள் அப்படிங்கிற நிலையை சரணடைவாங்க என்று சொல்கிறாங்க. அப்படி இவர்கள் சிவபக்தர்களாக மாறும்போது தடங்கள், தடை, சோதனை அப்படின்னு எல்லா சோதனைகளையும் கடந்து தான் வருவாங்க. ஏன் அப்படின்னா சிவனை வழிபடுறவங்களுக்கு ஆரம்பத்தில் மிக அதிகமான கஷ்டங்கள் இருக்குமா. இந்த உலகத்தை பற்றி புரிதல் அவர்களுக்கு ரொம்பவே தாமதமாக தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் உணர்ந்தாதான் சிவன் அதிக கஷ்டங்களை கொடுக்கிறார் என்றும் சொல்லப்படுது. அப்படி கஷ்டங்களை பெற்றாலும் கூட சிவபெருமானுடைய அம்சத்தில் இவர்கள் இந்த நான்கு ராசிக்காரர்கள் நல்ல பலன்களை பெறுவாங்க அப்படின்னு ஒரு குறிப்பிட்டு பன்னிரெண்டு ராசியில நான்கு ராசிக்காரர்கள் மட்டும் சொல்றாங்க. அந்த ராசிக்காரங்க யார் அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பிட்டு சிவபெருமானுக்கே மிகவும் பிடித்த ராசியா இந்த நான்கு ராசிக்காரர்களை சொல்றாங்க. நீங்க இந்த நான்கு ராசியில இருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய ராசியை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற வாசகங்களை பதிவிடுங்க. கண்டிப்பாக சிவனுக்கு அனைவருமே பிடித்தவர்களாக இருப்போம் என்று நம்பலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு சிவபெருமானை ரொம்பவே பிடிக்கும். அதே போல் சிவபெருமானுக்கு மேஷம் ராசிக்காரர்களை மிகவும் பிடிக்குமா. நான்கு ராசியில மேஷம் ராசியை முதலாவதாக சொல்லலாம். இந்த மேஷ ராசிக்காரர்கள் பரிபூரணமாக வணங்க வேண்டிய தெய்வம் முருகன் தான். ஆனால் இவர்களுக்கு சிவபெருமானுடைய அம்சம் இருக்கிறதால இந்த ராசிக்காரங்க நாற்பத்தி எட்டு வயதுக்கு பிறகு மிகுந்த சிவபக்தி உடையவங்களா மாறிடுவாங்களாம். அப்படி மாறுவதால எக்கச்சக்கமான நன்மைகளை இந்த ராசிக்காரங்க பெறுவாங்க என்றும் சொல்லப்படுது. இவர்கள் முயற்சி செய்தாங்க அப்படின்னா பல விஷயங்கள் தட்டி தட்டி போயிருந்தாலும் கூட கண்டிப்பாக அது சரியான நேரத்தில் இவர்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுது. மேஷராசியினர் அதிகார வர்க்கத்தில் பணிபுரியவர்களாக இருந்தாலும் கூட வயதாக ஆக சிவன் தன்மை அவர்களை அவர்கள் உணர்வாங்க. சிவனே இறைநிலை என மாறி எக்கச்சக்க நன்மைகளை மேஷராசிக்காரர்கள் பெறுவாங்க என்று சொல்லலாம். குறிப்பிட்டு மேஷம் ராசிக்காரர்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும். நீங்கள் மேஷராசிக்காரர்கள் என்றால் மேஷம் என பதிவிடுங்க. அதே போல் சிவபெருமானுடைய அருள் அவருடைய அம்சமாகவே பார்க்கப்படக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள்.
இரண்டாவதா விருச்சகம் ராசி. விருச்சக ராசிக்காரர்களுடைய கோபத்தன்மையால நிறைய உணர்வுகளை இழந்திருப்பாங்களாம். ஆனா மனதளவுல குழந்தை மனம் கொண்டவங்க விருச்சக ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவர்கள் மிகவும் நேர்மையோடு இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த அம்சம் சிவபெருமானுடைய தன்மை அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய அன்பை வெளிக்காட்டாததால நிறைய எதிரிகளை பெறுவாங்க என்றும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சொல்றாங்க. அதாவது நிறைய அன்பு இருக்கும், ஆனா அந்த அன்பை அனைவர்கிட்டையும் சரியா அவர்களுக்கு வெளிப்படுத்த தெரியாத தன்மையா இருப்பாங்க. நேர்மறையாக பணியாற்றினா வெல்லலாம் என்னும் சிவ அம்சத்தை கொண்டிருக்கிறவங்க தான் விருச்சிக ராசிக்காரர்கள். இவர்கள் சிவனை வழிபட்டா எண்ணற்ற நற்பலன்கள் உண்டாகும் என்பது சொல்லப்படுது. இதனால நீங்க விருச்சிக ராசிக்காரர்கள் என்றா மறக்காம சிவபெருமானுடைய வழிபாட்டை மேற்கொண்டு அவருடைய நாமத்தை சொல்லி பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும் என்று சொல்லலாம். அடுத்ததா கன்னிராசி. கன்னிராசிக்காரர்கள் அடிப்படையிலேயே மிகப்பெரிய சிவபக்தர்களா இருப்பாங்களாம். ஆனா வழிபடுவது தான் சற்று குறைவாக இருக்கும். இருந்தாலும் கன்னிராசிக்காரர்கள் சிவனை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டக்கூடிய நபர்களா இருப்பாங்களாம். கன்னிராசிக்காரர்களும் தன்னிடம் இருக்கக்கூடிய சிவத்தன்மையை அம்சத்தை ஆரம்பத்துல உணராம இருந்தாலும் கூட இறுதியில சிவனை வணங்கி மோட்சம் பெறக்கூடிய ராசிக்காரர்களா கன்னிராசிக்காரர்கள் இருப்பாங்க. நீங்க கன்னிராசிக்காரர் என்றால் மறக்காம கன்னி என பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இதே போல அடுத்ததா கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களும் சிவனுடைய அம்சத்தை கொண்டிருக்கிறவங்களா இருப்பாங்களா. இந்த ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான கஷ்டங்கள் வரும். ஆனா கடைசி நேரத்துல அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய சிவத்தன்மை அவர்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இருபத்தி ஐந்து வயதுல இருந்து முப்பத்தி ஐந்து வயது வரை எண்ணற்ற துயர்களை கும்பராசிக்காரர்கள் அனுபவித்து இருப்பாங்க. சிலருக்கு கடைசி வர வாழ்க்கையே போராட்டமாக இருந்தாலும் கூட முடிவு அப்படிங்கிறது சிவனுடைய அம்சத்தால நல்லதாகவே அமையும் அப்படின்னு சொல்லலாம். எனவே கும்பராசிக்காரர்கள் மனம் தளராமல் சிவனை வழிபடுவது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த ராசிக்காரங்க குறிப்பிட்டு இப்படி வழிபட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் என்று சொல்லலாம். அதிலும் நான்கு ராசிக்காரர்களில் இந்த மேஷம், விருச்சகம், கன்னி, கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்கள் சிவனுடைய அம்சத்தை பெற்றவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்றதால இவர்கள் சிவனுடைய வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. பூமியில மனிதனா அவதாரம் எடுத்திருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளும் அந்த இறைவனுடைய அம்சத்துல பிறந்தவங்க தான். இருந்தாலும் குறிப்பா சிவபெருமானுடைய அருளை பெற்றிருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட நான்கு ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இவர்கள் யமபெருமானுக்கு மிகவும் விருப்பம் கொண்டவர்களாக இருப்பாங்களாம். அதாவது இந்த என்ற இந்த காரணத்தால எதனால கட்டாயமா நாம இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. மேஷராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே ஆன்மீக சம்பந்தப்பட்ட செயல்களில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். தெய்வத்தின் மீது அதீத நம்பிக்கை கொண்டவங்களா இருப்பாங்க.
அதனால் இவர்கள் பகிரக்கூடிய குணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே நல்ல விஷயங்களுக்காகத்தான் அதிகமாக பகிர்ந்து கொள்வாங்களாம். குறிப்பிட்டு அங்காரகன் என்று போற்றப்படக்கூடிய ஆறுமுகன் என்று போற்றப்படும் சிவனுடைய நெற்றியின் கண்ணிலிருந்து பிறந்த அந்த முருகப்பெருமானின் ராசி மேஷராசி என்று குறிப்பிடத்தக்கதாக சொல்லலாம். மேஷராசியில பிறந்தவங்களுக்கு எப்போதுமே சிவபெருமானுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் இருக்கும் என்கிறதால எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதே போல மேஷராசிக்காரர்களுக்கு சிவபெருமானிடம் முருகப்பெருமானிடம் அதி அதீதமான அன்புடன் சேர்ந்த பக்தியை வைத்திருப்பாங்க என்று சொன்னால் அது பொய்க்காது. கடகராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது கடகராசிக்காரர்கள் அம்பாளுடைய அம்சத்தை பொருந்தியவங்க. அதாவது சந்திரன், பார்வதி தேவியினுடைய அம்சம் கொண்டவங்க கடகராசிக்காரர்கள். சூரிய சந்திரன், சிவன் பார்வதி, சூரியன் சிவனை குறிக்கிறது, சந்திரன் பார்வதியை குறிக்குது. ஆகவே பார்வதி தேவியினுடைய அம்சம் பொருந்திய கடகராசிக்காரர்களையும் எம்பெருமானுக்கு மிகவும் பிடிக்கும் என்பது சாஸ்திரத்தின் மூலமாக சொல்லப்படுது. பொதுவாகவே கடகராசிக்காரர்கள் அடுத்தவர் கஷ்டத்தை உணர்ந்து நடந்துக்குவாங்களாம். அதிகப்படியான தாய் பற்று கொண்டவர்களாகவும் இருப்பாங்களாம். மற்றவர்களுடைய மனதை புண்படும்படி எக்காரணத்தை கொண்டும் கடகராசிக்காரர்கள் நடந்து கொள்ளவே மாட்டாங்க. ஆகவே இந்த ராசிக்காரர்கள் சிவபெருமானுடைய அம்சத்தில் பொருந்தியவர்கள் என்பதுதான் உண்மை. பார்வதி தேவியினுடைய அம்சம் கொண்ட கடகராசிக்காரர்களின் மீது சிவபெருமானுடைய பார்வை படாமல் இருக்குமா என்பதை நாமளே யோசித்து பார்க்கணும். மேஷம் ராசிக்காரங்க உங்களால் முடிந்தவரை திங்கட்கிழமைகளில் அன்னதானம் செய்து யமபெருமானின் ஆசீர்வாதத்தை மென்மேலும் பெற்றுக்கொள்வதன் மூலமாக வாழ்க்கை சிறப்படையும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் அடுத்ததாக கடகம். கடகராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி கஷ்டப்படக்கூடிய பெண்களுக்கு உதவி செய்வது அதிகப்படியான பலனை பெற்றுக் கொடுக்கும். அதாவது உடல் ஊனமுற்ற பெண்கள், படிக்க முடியாத பெண்கள், குழந்தைகளுக்கு முடிந்த அளவுக்கு இப்படி உதவி செய்து வரலாம். கன்னிராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது எப்போதோ எப்போதெல்லாம் முடியுமோ அப்போதெல்லாம் அகத்திக்கீரை, வாழைப்பழம் போன்ற பொருட்களை வாங்கி பசுவிற்கு கொடுத்து வர அது மிக மிக நல்ல பலனை கன்னிராசிக்காரர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்கள் திங்கட்கிழமையில உங்களால் முடிந்த உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு செய்து வருவது மிக மிக நல்லது அப்படின்னே சொல்லலாம். அன்னதானம், ஆடைதானம் போன்ற பொருட்களை இல்லாதவங்களுக்கு தானம் செய்வது கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை மேலும் வெற்றி பாதையில் அழைத்து செல்வதற்கு உதவியானதாக அமையும் அப்படின்னு சொல்கிறதால இது போன்ற தானங்களை செய்து வருவது மிக மிக நல்லது. இப்படி மேஷம், கடகம், கன்னி, கும்பம், விருட்சகம் இந்த ராசிக்காரர்களுக்கு இது போன்ற பலன்கள் சொல்லப்படுகிறது என்றே சொல்லலாம். நீங்கள் இந்த ராசிகளில் ஒருவராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ராசியை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களால் முடிந்த வரைக்கும் இது போன்ற உதவிகளை செய்து வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களாலையும் சிவபெருமானுடைய அருளை பெற முடியும் என்று சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு நாம் எப்படியெல்லாம் வழிபடணும், குறிப்பிட்டு பன்னிரெண்டு ராசிகளில் எந்த நான்கு ராசிக்காரர்கள் சிவபெருமானுடைய அம்சத்தை பெற்றிருக்காங்க என்பதை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.